KATRATHU INIDHU சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இயற்கையான முறையில் பயிர் ஊக்கி எப்படி நம்ம தயார் பண்ணி அதை எப்படி செடிகளுக்கு தெளிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வாங்க, இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் நான் வந்து 3 எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். என்கிட்ட ஒரு 7-8 தொட்டி இருக்குது, அதுக்கு மூணு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நிறைய நிறைய தொட்டி இருக்குது அப்படின்னா ஒரு 4-5 கூட எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அந்த பெருங்காயம் நல்லா கரைஞ்சிருக்கணும். ஒரு 100-200 ml தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்ச பெருங்காய தண்ணியை நம்ம அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றி 4-4.5 லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை இப்போது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி அந்த பாட்டிலோட மூடியில் நல்லா ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி அந்த மூடி வச்சு மூடிட்டு அதை தான் இப்போது எல்லா செடிக்குமே நான் வந்து தெளிக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போது ஃபஸ்ட்டு புதினா செடிக்கு தெளிச்சு விட்டுறலாம். புதினா குச்சியை நீங்கள் நம்ம புதினா வந்து கடையில் வாங்குகிறோம் இல்லையா, அதை வாங்கிட்டு அந்த புதினா இலையெல்லாம் ஆஞ்சிட்டு அந்த மீதி இருக்கிற குச்சியை நான் ஊண்டி வச்சுருந்தேன். அதுதான் இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ பாருங்க, தக்காளி செடி எனக்கு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா இலை கிளைகளுக்கெல்லாம் நல்லா படுற மாதிரி தெளித்து விடலாம். செடி நல்லா க்ரோத் ஆகும். அது கூட நம்மளுக்கு சீக்கிரமாக செடி பூ பூக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து துளசி செடிக்கு தெளித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற எல்லா தொட்டிக்குமே வந்து நான் வந்து சின்ன செடியை வர வச்சுருக்கேன். கத்தாழை, ஓமவல்லி, புதினா எல்லாமே வச்சுருக்கேன். வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் ஓரளவுக்கு வச்சுருக்கேன். அது எல்லா தொட்டிக்குமே நான் வந்து இந்த கரைசலை நல்லா தெளித்து விட்டுக்கிறேன். இதை வந்து வேருக்கு கூட நம்ம ஊற்றிக்கலாம். கீழே தொட்டியில் மண் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மண் கலவையில் கூட இதை தெளித்து விட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தெளித்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல செடி க்ரோத் ஆகும், பூச்சி தாக்கலும் அதிகமாக வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.